நாங்கள் ஒரு சின்ன ட்ரிப் ஒன்று ஃபேமிலியாக போன ஒய்ஃப்ட தங்கச்சி ரூட்டுக்கு. அது எங்கே இருக்குன்னு பார்த்தா ரக்வானையில். நீங்கள் ரக்வானுக்கு போன டைம் அவங்களோட எங்களோட சஹலை, அப்போ சஹல் ஒய்ஃப்ட தங்கச்சி ஹஸ்பண்ட் அவங்க ரிக்வஸ்ட் பண்ணி எங்களுக்கு ஏழு அங்கன்னு சொல்லி ஒரு சூப்பர் பிளேஸ் ஒன்று இருக்குது மச்சான், வாங்க நாங்கள் அதை பார்க்க போவோம்னு சொல்லி அவர் ரிக்வஸ்ட் பண்ணினா அப்படியே ஓகேன்னு சொல்லி எங்களோட ஃபேமிலியும் ஒய்ஃப்ட தங்கச்சியோட ஃபேமிலியும் எல்லோரும் சேர்ந்து போனோம். ஏழு வங்கன்னு சொல்லி சூப்பர்பான ஒரு பிளேஸ் ஒன்றுக்கு. இனி நான் போக்காட்டியுமே அது எப்படி இருக்குமான்னு சொல்லி நினைக்கல. போய்த்து அங்கே போனால் பிறகு தான் நினைச்ச அடே இதை மிஸ் பண்ணி நான் அநியாயம்னு சொல்லி அவ்வளோக்கு நல்ல இயற்கை சூழலோட நல்லா இருந்த. இன்னும் அவங்க கொஞ்சம் செஞ்சு கொண்டு நிற்கிறாங்க. இது செஞ்சு முடிஞ்ச பிறகு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவர் இது வந்து நல்ல டூரிஸ்ட் பிளேஸ் உண்டாகும். நீ ஃபர்ஸ்ட் வாங்கிலேருந்து போகணும் போனால் ரெண்டாம் வாங்கிலேருந்து ஃபர்ஸ்ட் வாங்கு வந்த வழி போன வழி எல்லாமே நல்லா காணுது பள்ளத்தில். அப்படி நீ நிறைய வங்குகளை தாண்டி மேலேக்கே போகணும். ஏழாம் வங்கு ஈக்கிற இடத்துக்கு இதுதான் ரெண்டாம் வங்கு. நீ ரெண்டாம் வங்கையும் தாண்டி அப்படியே நாங்கள் மேலேக்கு போனோம் ஏழாம் வங்குன்னு சொல்லுக இடத்துக்கு. அங்கேக்கு போய்த்து பார்த்தா ஃபர்ஸ்ட்டுக்கு வந்த ஃபர்ஸ்ட் வங்கு, செகண்ட் வங்கு, தேர்ட் வங்கு, ஃபோர்த் வங்கு அப்படி சொல்லி ஏழு வங்குமே ஒசக்கிந்து பார்த்தா காண்ற. அது மட்டும் இல்லை, மலைகள் எல்லாம் அப்படி பசந்தா இயற்கை சுற்றுச்சூழல் ஃபுல் அண்ட் ஃபுல் மாற பசந்தாக காணுது. அது மட்டும் இல்லை, கூல், அப்படி கூல். நுவரெலியா கிளைமேட்டுக்கு கிட்டத்தட்ட சேம் கிளைமேட் ஒன்று தான் ஏழாம் வங்கு கொசக்க ஈந்த. இது ஈக்கிற இடம் தான் இங்கே ரக்வான நீ கொஞ்சம் முள்ளுக்கு போகணும், சின்ன பாராவத்தேன்னு சொல்லி இடத்துல தான் நிற்கிது. நீ ஏழாம் வங்கு கொசக்க போனால் பிறகு தான் பெரிய சர்ப்ரைஸ் உண்டு. இந்த இயற்கையாகவே சமைஞ்ச ஒரு கல்லில் கல் குழி குழி ஒன்றுக்கு இருக்கிற குளம் உண்டு, சின்ன குளம் ஒன்று சில இடத்து பார்க்க அதை ஒரு கிணறுண்டு செல்லலாம். அவ்வளோக்கு தண்ணியெல்லாம் அப்படி கூல். இந்த ஏரியா இப்போ நாங்கள் போகிற ஏரியா வந்து இதெல்லாம் கூல், சரியான மாதிரி கூல்.
கொசக்க இன்னும் போய்க்கா?
அடுத்து பசுந்தான வித்தியாசம் வித்தியாசமான மரங்கள் அதெல்லாம் ஈந்த நீ தான் அந்த குளம் நீங்கள் காண்றது தான்.
ஆ எந்த உள்ளுக்கு கொசக்க? ஆ சின்ன கொல்ல பண்ணே.
அந்த கல்லை கொடைஞ்சி அதில் குளம் உண்டு. அப்படி செஞ்சு அதால் மேலேக்கு தண்ணி இது மோட்டார் போட்டு தண்ணியும் எடுக்கிறாங்க.
ம்
இனி அதுக்கும் கொஞ்சம் மொசக்க போய்த்து பார்த்தாக்கா இருந்த நம்பிக்கொள்ளவும் இல்லாத ஒரு ஏரியா உண்டு. கல்லை கொடைஞ்சி கருங்கல்லை ஃபுல்லாகவே கொடைஞ்சி ஒரு குகை உண்டு மாதிரி செஞ்சு அதை ஆதி காலத்து மனுஷன் செஞ்சுன்னு தான் சொல்கிறாங்க.
எங்க கல்குவா இதா
இப்போ இனி பார்க்க போகிற இடம் தான் ஒரு கருங்கல்லொண்டை கொடைஞ்சி ஒரு குகையுண்டு மாதிரி செஞ்சு இந்த ஏரியாலேருந்து அந்த ஏரியாவுக்கு போகிறதுக்கு, அந்த சைடுக்கு போகிறதுக்கு. இனி அந்த சைடுக்கு நாங்கள் போன அந்த சைட்லேருந்து தேய்க்கன்னு சொல்லி பார்க்குறது கல் குடைஞ்ச கல் உள்ளுக்கால இந்த கல்லுள்ளுக்கு மாற கூழ், சரியான மாதிரி கூழ், அப்படி ஒரு கிளைமேட் உண்டு.
குகையம் கல்லு குகை ஷூ கல்லை கொடைஞ்சு எடுக்குது.
இந்த இனி அப்படி அடுத்த சைடுக்கு போய்த்து பார்த்த உடனே தான் நான் கண்ட ஒரு ஆடு பாலம்.
கேபிள் எல்லாம் போட்டு அப்படி பசந்தா பலகைகளால் செஞ்சிக்காங்க. ஆடுக பாலம் உண்டு. இப்போ காணுங்க உங்களுக்கு ஆடுக பாலம்.
நல்ல டூரிஸ்ட் பிளேஸ் உண்டா வரும். இதெல்லாம் சமைச்சு முடிஞ்சா வரும்.
நீ அதிலே மறுவாசி தூரம் போனால் கொஞ்சம் ஓர ஆட தொடங்கிட்டு அப்படியே பயந்து நாங்கள் திரும்பி வந்தோம்.
எல்லாம் நேச்சுரல். எல்லாம் பார்க்கல பாருங்க. இது ஆடுக பாலம் உண்டு,
நீ இதெல்லாம் செஞ்சு முடிஞ்சால் இன்னும் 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 வேலையில் அரைவாசி அரைவாசியில் செஞ்சு கொண்டு நிற்கிறாங்க.
கல் பாலம்னு சொல்லிட்டு ஆடுற பாலம்.
இந்த இது ஐடியா வந்து இந்த டூரிஸ்ட் பிளேஸ் உண்டாக்கிறதுக்கு உண்மைக்குமே இதை ஃபுல் அண்ட் ஃபுல் செஞ்சு முடிஞ்ச பிறகு எல்லாரும் இந்த எங்கள் நாட்டிலேயே ட்ரிப் போகிறதுக்கு ஆசைப்படுற எல்லாரும் இந்த ஏரியா வந்து பார்க்கணும்.
ஆடு
அப்படிக்கு பசந்து வந்ததுக்கு நஷ்டம் இல்லை. ரத்னபுரையில் ரக்வானேன்னு சொல்லி ஏரியா உள்ளுக்கு போனால் சின்ன பாராவத்தேன்னு சொல்லி ஏரியாலேருந்து அப்படியே ஒசக்க போகணும் ஏழு வாங்குக்கு. இனி இன்சைடில் க கராபு கராபு நெட்டி, ஏலக்காய், இஞ்சி, வசாவாசி, கருவப்பட்டை, தேயிலை, ரப்பர் அந்த மாதிரி எல்லாம் இது காணுங்க உங்களுக்கு கல்லை குடஞ்சி எடுத்திக்கிமாய்.
கல்லு கல்லை குடைஞ்சி இந்த பாறை ஒன்று குடைஞ்சி
இனி அந்த மாதிரி நிறைய இதுகள் வந்து தூரத்துலேருந்து பட்லு கமான் சைட்லேருந்து மனுஷர் வந்து அந்த ஏலம், அப்போ கராம்பு, சாதிக்காய், கருவப்பட்டை அதெல்லாம் சேர்த்து கொண்டு போவாங்க.
எப்படி
அதுகளுக்கு நல்ல வெளிநாட்டில் நல்ல ஒரு இந்த வரவேற்பு நீக்கி சுற்றி அதெல்லாம் சேர்த்து வந்து அவங்க ஏற்றுமதி செய்த அந்த வெளிநாட்டுக்கு கராபு இங்கே எல்லாம் அதெல்லாம் இன்சைடில் ஃபுல் நயத்துக்கு ஈக்குது.
இயற்கை.
அதுலேயும் உங்களுக்கு வந்தால் கொஞ்சம் பார்க்கலும் பாருங்கள் எவ்வளோ பசந்துன்னு சொல்லி. இது ஒசக்கிந்து நாங்கள் ஏழு வாங்க ஒசக்கிந்து எடுத்தது.